உடல் உறவு பண்ணும்போது சீக்கிரமாக விந்து வெளியே வருது, ப்ரீமெச்சர் எஜாகுலேஷன் அல்லது விந்து முந்துதல் சொல்லி அதோட டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல பெரிய ப்ராப்ளம் வந்து விந்து முந்துதல். உடல் உறவு ஆரம்பிச்ச உடனே ஒன் மினிட் அல்லது தேர்ட்டி செகண்ட்ல வந்து விந்து வெளியே வந்தது சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நம்ம கிளீ இப்போ முக்கியமா வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம நேச்சுரலாவே ரெண்டு மூலிகை இருக்கு மருந்து. இது எடுக்கும் போதே நம்ம லாங் டைம் வந்து செக்ஸ் பண்ண முடியும், நம்ம ஆண் உறுப்பை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும். முக்கியமா வந்து ஏன் சீக்கிரமா விந்து வெளியே வருது, அதோடைய காரணங்கள், அதோடைய டீட்டெயில்ஸ் இப்ப பார்க்கலாம். நம்பர் ஒன் முக்கியமான காரணங்கள் மாஸ்டர்பேஷன். சுய இன்பம் வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம பண்ணும்போது நம்ம ஆண் உறுப்புடைய நரம்பு வந்து பலவீனம் அடைந்து சீக்கிரமாக வந்து விந்து வந்து வெளியே போயிடுது. Number one. Number two, alcohol. மது அருந்தல் பழக்கத்துல இன்றைய காலகட்டத்திலே நிறைய ஆண்கள் வந்து செய்யறதுனால நம்ம உடம்புல இருக்கிற நரம்பெல்லாம் வந்து இழந்து அதுக்கு போக வேண்டிய ரத்த நாளங்கள்லாம் ஸ்லோ ஆயிடுறதுனால நம்மளுக்கு விரப்புத்தன்மை குறையுது, எல்லாமே உடல் உறவு நேரமும் வந்து நம்ம குறைந்து விடுகிறது. மூணாவது இம்பார்ட்டன்ட் ரீசன் மெடிக்கேஷன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ் மெடிசன்லாம் வந்து நிறைய எடுப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம் அவங்களுக்கு, அதுக்காக நம்ம நிறைய எடுக்கும் போது என்ன ஆகும்னா சம்டைம் வந்து அவங்களுடைய நரம்பெல்லாம் இழந்து அவங்களுக்கு விரப்புத்தன்மை இழந்து சீக்கிரமா வந்து விந்து வெளியே வந்துடும். இதுவும் முக்கியமான காரணம். நம்பர் ஃபோர், ஒபிசிட்டி, உடல் பருமன். உடல் பருமன் அதிகமான உள்ள நபர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்து நம்ம ஃபுட்டு வந்து ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி எல்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கொழுப்பு சத்து உடம்புல படிந்து நம்மளுக்கு போக வேண்டிய ரத்த நாளங்கள் பிளட் வெசல்ஸ் வந்து ஸ்லோவா போயிட்டு அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும், பிளட்டை வந்து தடைப்பட்டு ஸ்லோவா போகும்போது சீக்கிரமா விரப்புத்தன்மை இழக்கும். விரப்புத்தன்மை இழக்குது இல்லாம நம்மளுக்கு சீக்கிரமா விந்துவும் வெளியே வந்துடும். இதுவும் முக்கியமான ஒரு காரணம். இது இது நம்ம இந்த மாதிரி மெடிசன் இயற்கையில எடுக்கும்போது இதை லாங் டைம் நம்ம செக்ஸ் பண்ண முடியும். அதோட டீட்டெயில்ஸும் நம்ம முக்கியமா நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன், ஜாதிக்காய் பவுடர். இந்த ஜாதிக்காய் பவுடர்ல பாத்தீங்கன்னா எண்ணற்ற வந்து பெனிஃபிட், நிறைய சோ மெனி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆண்மை குறைவு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து ஆண்மை குறைவு வந்து ரெகுலரா எடுக்கும்போது கிளியர் பண்ணலாம். செகண்ட் திங், சில பேர் வந்து இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை இல்லாத நபர்கள் பாத்தீங்கன்னா விந்துடைய தன்மை ரொம்ப குறைவா இருக்கும், செல்ஸ் மொட்டாலிட்டி கம்மியா இருக்கலாம், ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவா இருக்கலாம். அவங்க வந்து ஜாதிக்காய் பவுடர் எடுக்கும் போதும் நம்மளுடைய கவுண்டிங் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். நம்பர் தேர்டு, நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து நம்ம கிளியர் பண்ணலாம். நீண்ட நேரம் உடல் உறவு பண்ண முடியல அவங்க வந்து முக்கியமா வந்து ரெகுலரா இதை எடுக்கும் போது நீண்ட நேரம் வந்து உடல் உறவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆண் உறுப்பை வந்து நம்ம பலப்படுத்தலாம். இது எடுக்கும் முறைகள் முக்கியமா வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, தினமும் வந்து morning and night two times வந்து நம்ம ரெகுலரா எடுக்கலாம். வித் மில்க்ல நம்ம பால் இருந்தா பால்ல வந்து இருபது கிராம் டுவெண்ட்டி கிராம் வந்து ஆட் பண்ணிட்டு ஆஃப்டர் ஃபுட் உணவுக்கு பின்னாடி வந்து morning and night two times நம்ம ரெகுலராக எடுக்கும் போது ஆண் உறுப்பை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணலாம். நம்பர் டூ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஜாதிக்காய் பவுடர் நம்ம மூலிகையில வந்து வயாகரா சொல்லுது வந்து ஜாதிக்காயை தான் சொல்லுவோம். இது நேச்சுரலாவே வந்து நம்ம செக்ஷுவல் டைம் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்றோம். இது முக்கியமா வந்து இதோடைய பயன்கள் நம்ம பார்க்கலாம். ஜாதிக்காய் பவுடர் நம்ம எடுக்கும்போது நரம்பு தளர்ச்சி முக்கியமா வந்து கிளியர் ஆயிடும். கை கால் நடுக்கம், உடல் சோர்ந்து போதல், உடல் பலவீனம், நரம்பு இழந்து போதல், நீண்ட நேரம் உடல் உறவு பண்ண முடியாம இருத்தல், இவங்கெல்லாம் வந்து ஜாதிக்காய் பவுடர் ரெகுலராக எடுக்கும் போது இயற்கையாவே வந்து அவங்களுக்கு லாங் டைம் வந்து நம்ம செக்ஷுவல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். இன்னும் வந்து இது எடுக்க வேண்டிய முறைகள் எப்படி சாப்பிடலாம்னா, இந்த ஜாதி அமுக்குராம் பவுடரும் பாத்தீங்கன்னா தினமும் வந்து மார்னிங் அண்ட் நைட்டு தினமும் வந்து காலையிலயும் இரவுலையும் வந்து பால் மில்க்ல வந்து ஒரு இருபது கிராம் எடுத்து அதுல பனக்கற்கண்டு சேர்த்தாலும் இன்னும் ரொம்ப நல்லதுதான். தினமும் மார்னிங்ல நைட்ல வந்து ரெகுலரா நீங்க எடுக்கும் போது நேச்சுரலாவே வந்து உங்களுடைய செக்ஷுவல் டைம் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதிக்காய் பவுடரும் அமுக்குரம் பவுடர் எடுக்கும்போது ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யும். அதே நீங்க த்ரீ இயர்ஸா இல்ல ஃபோர் ஃபைவ் இயர்ஸா வந்து ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரெகுலரா எடுத்தா கூட அந்த அளவுக்கு பயன் இருக்காது இது. ஸோ நம்ம கிட்ட கிளினிக்ல வந்து ட்ரீட்மெண்ட்க்கு அதிகமான வர நபர்களே வந்து ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் தான். இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நம்மளோட ட்ரீட்மெண்ட்ல வந்து பர்மனண்டாக கிளியர் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து நம்ம சக்சஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராப்ளம் இருந்தால் யாரும் இதுக்கு பயப்படவே தேவை கிடையாது. இப்போ நம்ம கிளினிக்ல வர நபர்களை வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவோம். சார் எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குது, என்னுடைய பார்ட்னருக்கு வந்து என்னால் சாட்டிஸ்ஃபைடே பண்ண முடியல, என்னுடைய பார்ட்னர் வந்து ரொம்ப நேரமா எதிர்பார்க்குறாங்க சார் என் கூட வந்து தாம்பத்திய வாழ்க்கையில இருக்கிறதுக்கு, ஆனா என்னால வந்து அவ்வளவு நேரம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு யாரும் பயப்பட தேவை.